Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ட்ராகன் ஃப்ரூட்டு காய்ச்சிருக்கு, முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு, மிளகாய் காய்ச்சிருக்கு. இதை ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு செடி வந்து நான் ஒரு 7 வருஷமாக வச்சுருக்கேன். அப்போமெல்லாம் எனக்கு இது வந்து இப்படி சிங்கிள் பிளான்ட்டாக வளர்ந்து டயர்லாம் வச்சு அதுக்கு மேலே படத்தி விட்டு தான் வந்து இந்த இது வளர்க்கணும் அப்படிங்க இதெல்லாம் எனக்கு முதல் தெரியாது. அப்புறமா தான் நான் இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். இப்போ வர நான் வந்து இதில் வந்து 2 வெரைட்டி ட்ராகன் ஃப்ரூட் வச்சுருக்கேன். ஒன்று வந்து பல்பு வந்து ஒயிட்டாக இருக்கும், ஒன்று ரெட்டாக இருக்கும். முள் இருக்கும், ரொம்ப கேர்ஃபுல்லாக பறிக்கணும். இப்போ எல்லோ வச்சுருக்கேன், அதுவும் நல்லா வந்துட்டு இருக்கு. பாருங்க, 4 ட்ராகன் ஃப்ரூட்டு ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். பாருங்கள், முருங்கைக்காய் எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்கள். இது கரும்பு முருங்கை தான். இது நான் வந்து ஒரு 150 லிட்டர்ஸ் ப்ளூ கலர் ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன். அடிக்கடி இது காய்ச்சிக்கிட்டே இருக்குது. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணுங்கள். அடிக்கடி நம்ம கார்டனில் முருங்கைக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணலாம்.
பாருங்கள், நாலு முருங்கைக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். இது நல்லா டேஸ்ட்டாக வேற இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சில்லியை தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன். ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து இதை பறித்து கார்லிக்கு சேர்த்து, அதாவது பூண்டு உரித்து போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க, உங்களுக்கு சமையல்லெல்லாம் இது சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நான் இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இதெல்லாம் பறிக்க புறப்பட்டுட்டேன். பழுத்ததெல்லாம் நான் மொதல் நல்லா காய போட்டிருந்தேன். சரி காயட்டு அப்படின்னு சொல்லி, அப்போ அவங்க சொன்னதுனால அப்படி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்கிறேன். சமையலுக்கு மிளகாவும் வேணும், அதனால் மிளகாவையும் சேர்த்தே பறிச்சிடுறேன். இதில் நல்லா காஞ்சதெல்லாம் கீழே விழுந்துருக்கு. பாருங்கள், நிறைய சில்லி பறிச்சிட்டேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட், இன்றைக்கி உள்ள ஹார்வெஸ்ட்டை முருங்கைக்காய், சில்லி, ட்ராகன் ஃப்ரூட் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.